ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸில் பின்பக்கம் நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சு ஒரு பானை கழுத்து வந்து நம்ம எப்படி வரையலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இப்போ ப்ளவுஸோட பின் கழுத்துக்கு அதோட நீளம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு 8 இன்ச்சு இருக்குது, ஷோல்டர்லேருந்து 8 இன்ச்சு இருக்குது. அதை வந்து ரெண்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க, பாதி அதோட பாதி அளவு சென்டர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் டேப்பை ரெண்டாக மடித்து வச்சுட்டு அதோட சென்டர் எடுத்துக்கிட்டேன். அடுத்து இப்போ நம்ம சென்டர் எடுத்தோம்ல, அதோட சென்டர் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி டேப்பை இன்னொருக்கா கூட மடக்கி வச்சுட்டு நான் அதோட சென்டர் எடுத்திருக்கேன். இப்போது இந்த டேப்பை இப்படியே எடுத்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு சென்டர் மார்க் பண்ணோம்ல அந்த அளவில் வச்சுட்டு நம்ம மேலே உள்ள அளவுக்கு சென்டரும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 3 லைன் நமக்கு இருக்குது. இப்போ இது 1, இது 2, இது 3, இந்த மாதிரி 3 பாயிண்ட் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டிலிருந்து ஒரு அரை இன்ச்சு இல்லைன்னா கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சு இல்லைன்னா கால் இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ரெண்டாவது பாயிண்ட்டில் நம்ம எதுவுமே வரைய வேண்டாம், ரெண்டாவது பாயிண்ட் அப்படியே விட்டுருங்க. அடுத்து வந்து மூணாவது பாயிண்ட்டு, மூணாவது பாயிண்ட்டிலேருந்து நம்ம ஒரு முக்கால் இன்ச்சில் இருந்து 1 இன்ச்சு வரை நம்ம மார்க் பண்ணலாம். ரொம்ப கொஞ்சம் வளர்ச்சி வேணும்னா நம்ம ஒரு இன்ச்சுக்கு கூட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்ச பாயிண்ட்டை இந்த மாதிரி கை வச்சும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேல் வச்சும் நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலை வச்சுட்டு அந்த பாயிண்டில் கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு இப்படி வரைஞ்சிக்கோங்க. அடுத்து அந்த ஸ்கேலை அப்படியே திருப்பிட்டு அடுத்த பாயிண்டில் வச்சு நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கையை வச்சே வரைஞ்சி விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி போடும்போது நமக்கு கரெக்டான அழகான ஒரு பானை கழுத்து வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வரைஞ்சி முடித்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் கட் பண்ணி நம்ம தச்சு போட்டோன்னா நமக்கு அந்த கரெக்டான ஷேப்பு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.